மீனராசி என்பர்களே, உங்களுடைய மிகப்பெரிய ஆசை என்ன, மிகப்பெரிய லட்சியம் என்ன அப்படின்னு எழுதி கொடுத்தா நீங்கள் ஃபஸ்ட்டு அல்லது ரெண்டாவது எழுத போகிற முக்கியமான விஷயம் சொந்த வீடு என்னுடைய கனவாக இருக்கிறது. நம்முடைய மீனராசி அன்பர்களுக்கு லட்சியமான ஒரு அற்புதமான செயல்பாடாக எண்ணக்கூடிய ஒரு வீடு எப்போ கிடைக்கும்? மீன ராசிக்கு நாலாம் இடத்ததிபதி யார் பார்த்தீங்கன்னா புதன் பகவான். உங்களுடைய மீன ராசிக்கு நாலாம் இடத்ததிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கோ அல்லது உங்கள் லக்னத்துக்கோ 6, 8, 12 மறையாமல் இருந்து செவ்வாயோடைய ஆதிக்கம் நன்றாக கிடைக்கப்பட்டு ஒரு இணைவு ஏற்பட்டு இருந்தால் சொந்த வீடு வாங்குவது எளிதாக நடந்துவிடும். மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சனி பகவான் 12 அமர்ந்தார். இப்போ மீன ராசிக்குள்ளேயே அமர்ந்துட்டார். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த வழிபாடை நாங்கள் செய்ய ரெடி, நீங்கள் சொல்ல போகிற வழிபாடை செய்ய ரெடி. ஆனால் இப்போ இந்த கிரகங்கள்லாம் எங்களை அமர்ந்திருக்காங்களே, இந்த கிரகங்கள் எதுவும் பாதிப்பு ஏற்படுத்துவாங்களா, எங்களை தடையை ஏற்படுத்துவாங்களா, இல்லை எங்களுக்கு ஏதாவது தடைகள் வந்துருமா? ஏன்னா நாங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே தடையாக இருக்கே, அப்போ இது நாங்கள் எப்படி செஞ்சிட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், ஒரு தடை ஏற்படுது. நீங்கள் நான் சொன்ன வழிபாடை செய்யணும் மனசாக ரெடி ஆகிட்டீங்க, ஆனால் ஒரு தடை ஏற்படுது. அப்போ அந்த தடையை உடைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும் பார்த்தீங்களா? ஒன்றுமே இல்லை, நேராக மதுரை மீனாட்சி அம்மன்ட்ட போங்க ஃபஸ்ட்டு. Bhakthi info tamil நேர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியும் வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கான திசைகள், அவங்க எந்த திசையில வீடு கட்டலாம். சொந்த வீடு என்பது மனிதனுடைய மிகப்பெரிய ஆசை, மிகப்பெரிய லட்சியம் என்ற விஷயத்துல தான் நம்ம எல்லாருமே இயங்கிக்கிறோம். இந்த சொந்த வீடு இல்லைங்கிற வருத்தம் படுற நம்மளுடைய 12 ராசி நேயர்களுக்கும் சொந்த வீடு அமைவதற்கான வழிபாடுகள், சொந்த வீடு கிடைப்பதற்கான வழிமுறைகள், சொந்த வீட்டில் இருக்கவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வழிபாடு உபயோகமாகும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, தயவு செய்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மேலான கருத்துக்களை உங்களுடைய ஆதரவை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய லட்சியம், மிகப்பெரிய ஆசை அப்படின்னு வச்சா அப்படின்னு எண்ணம்னா, ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு ஒரு பேப்பரை கையில் கொடுத்து, மீனராசி என்பர்களே உங்களுடைய மிகப்பெரிய ஆசை என்ன, மிகப்பெரிய லட்சியம் என்ன அப்படின்னு எழுதி கொடுத்தா, நீங்கள் ஃபஸ்ட்டு அல்லது ரெண்டாவது எழுத போகிற முக்கியமான விஷயம் சொந்த வீடு என்னுடைய கனவாக இருக்கிறது. இன்னும் என்னுடைய சொந்த வீடு என்னுடைய கனவாகவே இருக்கிறது. சொந்த வீட்டில் என்னால் இருக்க முடியல, அல்லது சொந்த வீடு என்னால் வாங்க முடியல, சொந்த வீடு கட்ட முடியல, இது என்னுடைய தேவையும் சொல்லி நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை ஆண்டவர் உங்களுடைய தெய்வத்திட்ட வைப்பீங்க. அப்போ நம்முடைய மீனராசி அன்பர்களுக்கு லட்சியமான ஒரு அற்புதமான செயல்பாடாக எண்ணக்கூடிய ஒரு வீடு எப்போ கிடைக்கும், அதுக்கு என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். உங்களுடைய மீன ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதி யார் பார்த்தீங்கன்னா புதன் பகவான். உங்களுடைய மீன ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கோ அல்லது உங்கள் லக்னத்துக்கோ 6, 8, 12 மறையாமல் இருந்து செவ்வாயோடைய ஆதிக்கம் நன்றாக கிடைக்கப்பட்டு ஒரு இணைவு ஏற்பட்டு இருந்தால் சொந்த வீடு வாங்குவது எளிதாக நடந்துவிடும். அப்படி இல்லை உங்களுடைய சொந்த வீடுக்கான அமைப்பே கிரக ரீதியாவோ தசாபுத்தி ரீதியாவோ நிறைய பிரச்சனை இருக்குது. அப்போ அதை சரி செய்வதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளோட அன்பார்ந்த மீனராசிக்காரங்க ஒரே ஒரு விஷயத்த மறக்காம பண்ணுங்க. என்ன விஷயம்னா, உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் உங்களுடைய குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டு தெய்வங்களும் கலந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமும் இருக்காங்க ஆண் தெய்வமும் இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, காவல்கார தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குலதெய்வம் எந்த குலதெய்வம் நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் சொன்னாங்களோ அந்த குலதெய்வ கோயிலில் போய் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த குலதெய்வ கோயிலில் தீப எண்ணெய் ஏற்றுவாங்க பார்த்தீங்களா, எப்பவுமே விளக்கில் எண்ணெய் எரியும் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் நீங்கள் ஒரு மாதத்துக்கான எண்ணெய் எவ்வளவோ அதை வந்து திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் போய் 5 லிட்டரோ 10 லிட்டரோ அது எத்தனை லிட்டருனாலும் இருந்துட்டு போகுது, நம்ம குலதெய்வத்து கோயிலுக்கு தானே வாங்கி தரோம் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் நீங்கள் வாங்கி கொடுத்து குடும்பத்துடன் போய் வழிபாடு செஞ்சு, ஓகேவா, நீங்கள் கரெக்டாக 9 மாதமும் திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் கும்பிட்டீங்கன்னா உங்கள் குலதெய்வத்தின் முழு ஆசீர்வாதத்துடனும் உங்களுடைய முழு நம்பிக்கையுடனும் உங்களுக்கு சொந்த வீடு அமையும் என்பது நிதர்சனமான உண்மை. மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சனி பகவான் 12ல் அமர்ந்தார். இப்போ மீன ராசிக்குள்ளேயே அமர்ந்துட்டார். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த வழிபாடை நாங்கள் செய்ய ரெடி, நீங்கள் சொல்ல போகிற வழிபாடை செய்ய ரெடி. ஆனால் இப்போ இந்த கிரகங்கள்லாம் எங்களை அமர்ந்திருக்காங்களே, இந்த கிரகங்கள் எதுவும் பாதிப்பு ஏற்படுத்துவாங்களா, எங்களை தடையை ஏற்படுத்துவாங்களா, இல்லை எங்களுக்கு ஏதாவது தடைகள் வந்துருமா, ஏன்னா நாங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே தடையாக இருக்கே, அப்போ இது நாங்கள் எப்படி செஞ்சிட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், ஒரு தடை ஏற்படுது, நீங்கள் நான் சொன்ன வழிபாடை செய்யணும் மனசாக ரெடி ஆகிட்டீங்க, ஆனால் ஒரு தடை ஏற்படுது. அப்போ அந்த தடையை உடைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும் பார்த்தீங்களா? ஒன்றுமே இல்லை, நேராக மதுரை மீனாட்சி அம்மன்ட்ட போங்க. ஃபஸ்ட்டு மதுரை மீனாட்சி அம்மன்ட்ட போங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி மதுரை மீனாட்சி அம்மனை போய் பாருங்கள். தாயே எனக்கு சொந்த வீடு வேணும்னு சொல்லி என்னோடய குலதெய்வ கோயிலுக்கு நான் போக போகிறேன்.
ஓகேவா? அப்போ அந்த குலதெய்வ கோயில் போகிறதுக்கு பல தடைகள் வருது. தடைகளை தகர்த்தெறிந்து எனக்கு முழு ஆசீர்வாதம் கொடுங்க, எனக்கு நீங்கள் முழு பாக்கியத்தை கொடுங்கன்னு சொல்லி தாயாரை போய் வழிபாடு செஞ்சுட்டு அங்கேருந்து குங்குமம் வாங்கிட்டு வாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலில் அங்கே தாயார்கிட்ட குங்குமம் கொடுப்பாங்கள்ல, அந்த குங்குமத்தை வாங்கிட்டு வந்து உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் நீங்கள் வச்சு மனசார நீங்கள் வந்து தாயாரையும் வேண்டிக்கிறணும், உங்களுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கிறணும். நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தேன், ஜோதிடர் டிஜே சுந்தரபாண்டி சொன்னார். அவர் சொல்கிறதுக்கான விஷயம் எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் என்னால் போக முடியல, குலதெய்வ கோயிலுக்கு போய் அவர் சொன்ன மாதிரி என்னால் வாங்கி கொடுக்க முடியல, எனக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு நீங்கள் எனக்கு அருள் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்கள் கும்பிட நினச்ச விஷயங்கள் தடைகள் அப்படியே டோட்டலாக ஃபினிஷிங் ஆகி நீங்கள் போய் உங்கள் குலதெய்வ கோயிலில் போய் நிற்பீங்க. குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறுவீங்க, நீட்டாக வருவீங்க, சொந்த வீடு வாங்கிட்டேன்னு சொல்லி எனக்கு நல்ல செய்தியை சொல்லுவீங்க. ஓகே, இவ்வளோ நேரம் நான் பேசின விஷயங்களை மிக பொறுமையாக நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கவனித்தது மட்டும் போதாது, நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இங்கே நம்பிக்கை தாங்க முக்கியம். ஏன்னா கடவுள் வந்து இறங்கி வந்து சொல்ல போகிறது கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் இந்த கலியுக காலத்தில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சொல்வதற்கு எனக்கு என்னுடைய பிரபஞ்ச சக்தியும் என்னுடைய இஷ்ட தெய்வமும் எனக்கு அருள் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எனக்கு அறிந்த என்னுடைய வாடிக்கையாளருக்கு நான் என்ன விஷயங்கள்லாம் சொல்லி அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுதோ அந்த விஷயங்களை தான் நான் யூடியூப்ல சொல்கிறேன் தவிர பொதுவாக அதாவது பொதுவாக சொல்கிறேன் அப்படிலாம் நம்ம வந்து சொல்கிறது கிடையாது. இதெல்லாம் ஒவ்வொருவருடைய உயிர் மூச்சு தான் வீடு. ஸோ அப்போ நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் அந்த வழிபாடை செஞ்சீங்கன்னா உறுதியாக சொந்த வீடு கட்டுவீங்க. இந்த வழிபாடு நம்பிக்கையோடு செய்யுங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு அல்லது உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய கேள்விகள் இருக்குன்னா கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். கால் பண்ணி எடுக்கலைன்னா தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. நான் இந்த வீடியோ ஷூட்டில் இருப்பேன், இல்லைன்னா யாருக்காவது ஜாதகம் பார்த்துருப்பேன், அப்போல்லாம் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன். அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணிடுங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை vasthu சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேக்க நினைக்கிறீங்க, எந்த கொஸ்டினாக இருந்தாலும் சரி கீழே எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். அதே போல் நம்ம யூடியூப் சேனலில் உங்களுடைய கருத்துக்களை, மேலான கருத்துக்களை, பொன்னான கருத்துக்களை, நல்ல விதமான கருத்துக்களை தெரிவிங்க. பிடித்ததை எடுத்துக்கொள்ளுங்கள், பிடிக்காதை கடந்து செல்லுங்கள் என்பதுதான் என்னுடைய ஒரு அற்புதமான வார்த்தைகள். முடிஞ்சளவு பயன்படுத்துங்க. வாழ்க வளமுடன். விரைவில் உங்களுக்கு வீடு கிடைக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுங்க. கட்டாயமாக உங்களுக்கு தெளிவான முறையில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து தெளிவாக பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஓகேவா? மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வாழ்த்துக்களை கூறி விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம்.